காங்கிரஸ்ல இருக்கிற தலைவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சுன்னு தான் நான் பாக்குறேன். அது என்னன்னா, காங்கிரஸ்ல எப்பவுமே மாநில தலைவருக்கு, அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு எதிரான ஒரு அணி இருக்கும்ல, அது எப்பவுமே இந்த மாதிரியான வேலைகளை செய்துகிட்டே இருக்கும். பலருக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனா இது ஒரு பொய்க்கால் குதிரைங்கிறத இவங்க நம்புறாங்களா நம்பலையான்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனாலதான் காங்கிரஸ் கட்சி இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது. ஒரு தேர்தல் வியூகம் எப்படி இருக்கணும்னா சார், எது வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும்? அண்ணா ரொம்ப அழகா சொல்லுவாரு, பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் மட்டுமே தேர்தல் களத்தில் கண்களுக்கு தெரியணும் அப்படிம்பாரு. நீங்க வந்து அதிகாரத்தை கையில் வைத்திருக்க முடியும் என்று உங்களுடைய ஆட்சி அதிகாரம் கோலோச்சப்பட்ட கேரளாவிலேயே நீங்க மாநகராட்சி சமீபத்துல பாஜக கிட்ட இழந்துட்டீங்க. இதை விட பெரிய கேவலம் என்ன இருக்கு? ஒரு மாநகராட்சியவே காங்கிரஸ் வந்து பறி கொடுக்குது சார். அதுவும் கேரளா மாதிரியான ஸ்டேட்ல. இங்க அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு நகராட்சியை பறி கொடுக்க விட்டுருமா சார் திமுக? ஒரு பேரூராட்சியை பறி கொடுக்க விட்டுருமா சார் திமுக? அப்ப இங்க யாரு கூட இருந்தா நல்லது அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் நினைக்கணுமா வேணாமா? கூட்டணியில் இருக்கிற எல்லோருமே ஒரு நெருக்கடி கொடுத்தாலுமே கூட திமுக அதை தாயுள்ளத்தோடு, இந்த குழந்தைகள் வந்து செல்ல அத்துமீறல்ல ஈடுபடும் போது தாய் எப்படி தட்டி கொடுத்து அதை அரவணைப்பாரோ அது போன்ற ஒரு அரவணைப்பை தான் திமுக செய்து.
eTamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய vallam basheer சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக காங்கிரஸ் இடையே இந்த சலசலப்பு என்பது நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்கிற ஒரு கருத்து நிலவி வருகிறது. காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள், பெரும்பான்மையான நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழகத்தோடு நாம் கூட்டணி செல்ல வேண்டும், அப்போதுதான் நமக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேண்டும். தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலமான கேரளா மற்றும் புதுச்சேரியில் கூட விஜய்க்கு செல்வாக்கு இருக்கிறது. அவருடைய அந்த கிரவுட் புல்லிங் அந்த கெப்பாசிட்டியை வந்து நாம் அந்த மாநிலத்திலும் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அவர்களுடைய ரசிகர்களுடைய வாக்குகளை அந்த மாநிலத்திலும் நாம் வந்து எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானோட இன்றைய தினம் சென்னைக்கு வருகை தந்திருக்கிறார் KC Venugopal. அவர் விஜயை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி காங்கிரஸ்க்கு ஒரு கணக்கு இருக்கா? டிவிகேங்கிற ஒரு கணக்கு.
இல்ல, காங்கிரஸ்ல இருக்கிற தலைவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சுன்னு தான் நான் பாக்குறேன். அது என்னன்னா, காங்கிரஸ்ல எப்பவுமே மாநில தலைவருக்கு, அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு எதிரான ஒரு அணி இருக்கும்ல, அது எப்பவுமே இந்த மாதிரியான வேலைகளை செய்துகிட்டே இருக்கும். அண்ணா EVK Elangovan தலைவரா இருந்தா அவரை எதிர்த்து ஜி.கே.
திருநாவுக்கரசு எதிராக இருப்பாரு.
வாசன் தலைமையில, அண்ணன் திருநாவுக்கரசு இந்த வேலையை செய்யறதில்லை. அதனால நான் அந்த மோசமான விமர்சனத்தை அவர் மீது வைக்க மாட்டேன்.
இல்ல, திரு EVK Elangovan அவர்கள் தலைவராக இருந்த பொழுது அவர் ஓபன் பிரஸ் மீட்டில் கூறியது ஒரு விமர்சனம் அவர் மீது வைக்கப்பட்டது.
ஏன்னா அவர் எப்பவுமே
அதற்கு அவர் கூறினார், திருநாவுக்கரசு யார் என்றே எனக்கு தெரியாது என்று இதே EVK Elangovan அவர்கள் பத்திரிகையாளர் மத்தியிலே பேசியிருக்கார்.
இல்ல. ஆனா அண்ணன் திருநாவுக்கரசு அப்படி சொன்னாரா? அவர் அப்படி சொல்ல மாட்டார். அவர் பக்குவப்பட்ட தலைவர். EVK Elangovan அப்படி சொல்லுவார். திடீர்னு ஜெயலலிதாவை விமர்சிப்பாரு, திடீர்னு கலைஞரை விமர்சிப்பாரு. அவருக்கு என்னன்னா, சர்ச்சைகளின் நாயகனாகவே இருக்கணும்னு நினைப்பார். மறைந்தவர்கள் குறித்து அதிகமான விமர்சனம் நம்ம வைக்க தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்படிப்பட்ட கருத்தை அவர் தெரிவிச்சிருக்காரான்னா, அவர் ரொம்ப அழகா சத்தியமூர்த்தி பவன்ல சொன்னார் அவர் தலைவரா இருக்கும்போது, EVKS நான் லிஸ்ட் வாங்கி தான் மாவட்ட தலைவர்கள் சில பேர் அவருடைய ஆதரவாளர்களை நியமிச்சேன், எல்லாரையும் கேட்டுதான் நான் நியமிச்சேன், நான் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தான் தலைவரா இருக்கிறே தவிர ஒரு அணிக்கு தலைவரா இல்லைன்னு சொல்லிட்டு போனார். இதுதான் அவருடைய டிப்ளமேட்டிக்கான ஆன்சர். நான் அந்த சர்க்கிளுக்குள்ள அவரை கொண்டு வர மாட்டேன். ஆனா பலருக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனா இது ஒரு பொய்க்கால் குதிரைங்கிறத இவங்க நம்புறாங்களா நம்பலையான்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதனாலதான் காங்கிரஸ் கட்சி இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது. ஒரு தேர்தல் வியூகம் எப்படி இருக்கணும்னா சார், எது வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும்? அண்ணா ரொம்ப அழகா சொல்லுவாரு, பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் மட்டுமே தேர்தல் களத்தில் கண்களுக்கு தெரியணும் அப்படிம்பாரு. அப்போ ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி பாடை கட்டப்பட்டுருச்சு. யதார்த்தமான உண்மையை நம்ம பேசுவோமே. பல மாநிலங்கள்ல ஆளுகிற கட்சியாக இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு 10 சீட்டு 15 சீட்டு வெல்ல முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு நீங்க அண்மையில நடந்த பீகார் தேர்தல் எடுத்துக்கோங்க, என்ன செஞ்சு கிழிச்சிருச்சு காங்கிரஸ் கட்சி. இதுக்கப்புறம் இங்க நீங்க 65 சீட்டு 50 சீட்டு வாங்கி என்ன ஆட்சி அதிகாரத்துல பங்கு வாங்குற அளவுக்கு நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிருவீங்க சார்? 2019 காங்கிரஸ் கட்சிக்கு பிரதிநிதித்துவமே கிடைக்காதுங்கிற நிலைமை அகில இந்திய அளவுல உருவானதற்கு பிறகு தமிழ்நாட்டுல தானே சார் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு 90 விழுக்காடு சார். நீங்க நம்ம பேசிக்கிட்ட EVKS Elangovan மட்டும்தான் பன்னீர்செல்வம் பையன்ட்ட தோத்து போனாரு. மீதி இருக்கக்கூடிய எல்லாரும் வெற்றி பெற்று சட்ட நாடாளுமன்றத்துக்கு போனாங்க. இந்த தடவை 100 விழுக்காடு வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அது திமுகலயே கூட பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு இவங்களுக்கு இத்தனை சீட்டு, 6 சீட்டு 7 சீட்டோட முடிச்சுக்கலாமே. ஆனா காங்கிரஸுக்கு உண்டான அந்த லெகசி இருக்குல்ல, காங்கிரசினுடைய அந்த பாரம்பரியம் இருக்குல்ல, அது கெட்டு போயிடக்கூடாதுன்னு திமுக நினைச்சிருக்கு. குறிப்பா திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர் நினைச்சாரு. அதனால அந்த லெகசிக்கு அவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுத்தாரு. இப்ப கூட சட்டப்பேரவையில் பிரதிநிதித்துவம் இருக்கு இல்லையா, இது திராவிட முன்னேற்ற கழகத்தால் காங்கிரசுக்கு தரப்பட்டிருக்கிற அங்கீகாரம் தான். கொஞ்சம் பேர் பேசுறாங்க காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால ஜெயிக்க முடியும், அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். அவ்வளவு பெரிய ஓட் பேங்கா சார் காங்கிரஸுக்கு இருக்கு? காங்கிரஸோட ஓட் பேங்க் என்னன்னு 2014 தமிழ்நாடு பார்த்துருச்சு சார். தனித்து போட்டிட்டாங்க சார். அப்கோர்ஸ் திமுக வெல்ல முடியல, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, மதிமுக இந்த மாதிரியான கட்சிகள்லாம் வந்து இவங்க என்ன பண்ணாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி போனாங்க.
ஆமா.
அந்த அம்மா தனித்து நின்னுச்சு, காங்கிரஸ் தனித்து. அப்ப 4 முனை போட்டி உருவாகி போச்சு. அதனால திமுக வெல்ல முடியாம போச்சுங்கிறது உண்மைதான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா காங்கிரஸ் என்ன செஞ்சு கிழிச்சிச்சு, எத்தனை ஓட்டு வாங்கினாங்க? சொல்ல போனா பாரதிய ஜனதாவோட பின்னுக்கு தள்ளப்பட்டாரு தஞ்சாவூர்ல இருக்கிற பாரம்பரியமிக்க காங்கிரஸ்காரர்னு சொல்லப்படுகிற கிருஷ்ணசாமி. அவர் 4வது இடத்துக்கு போயிட்டார் சார். 3வது இடத்துக்கு பாஜக வந்துருச்சு. அந்த அளவுக்கு மோசமான நிலையெல்லாம் காங்கிரஸ் வந்து சந்திச்சிருக்கு. அப்ப காங்கிரஸுக்கு வாக்கு வங்கி என்னன்னு தமிழ்நாட்டுல ப்ரூவன் ரெக்கார்டு இருக்கு. ரெக்கார்டு இல்லாம இருந்தா கூட பரவாயில்ல. இப்ப திமுகவோடு இருக்கிறது தான் காங்கிரஸ் கட்சிக்கு நல்லது. ஏன்னா நீங்க வந்து அதிகாரத்தை கையில் வைத்திருக்க முடியும் என்று உங்களுடைய ஆட்சி அதிகாரம் கோலோச்சப்பட்ட கேரளாவிலேயே நீங்க மாநகராட்சி சமீபத்துல பாஜக கிட்ட இழந்துட்டீங்க. இதை விட பெரிய கேவலம் என்ன இருக்கு?
ஒரு மாநகராட்சியவே காங்கிரஸ் வந்து பறி கொடுக்குது சார். அதுவும் கேரளா மாதிரியான ஸ்டேட்ல. இங்க அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு நகராட்சியை பறி கொடுக்க விட்டுருமா சார் திமுக? ஒரு பேரூராட்சியை பறி கொடுக்க விட்டுருமா சார் திமுக? அப்ப இங்க யாரு கூட இருந்தா நல்லது அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் நினைக்கணுமா வேணாமா? கல யதார்த்தம் தெரியணுமா வேணாமா? பல காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு கல யதார்த்தமே தெரியாது. ஏன்னா தொண்டர்களே இல்லாத கட்சியாக காங்கிரஸ் இருக்கும். நான் விமர்சனத்துக்காக சொல்லல, எல்லாருமே தலைவர்கள், எல்லாருமே ஒரு பூஷ்வா மனநிலையில இருப்பாங்க. அதனால அந்த மாதிரியான எண்ணம் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் நான் ரொம்ப தெளிவா நம்புறேன். ராகுல் காந்தியிலிருந்து இப்போது இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை வரைக்கும் ஒரு விஷயத்துல ரொம்ப கிளாரிட்டியா இருக்காங்க. திமுக கூட்டணியில் இடம்பெறுவதுதான் காங்கிரசுக்கு நன்மை பயக்கும், அதுதான் காங்கிரஸை வெற்றி முகட்டுக்கு எடுத்து செல்லுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. எனவே இவர்களினுடைய முடிவு, சோடங்கர்னு ஒரு மேலிட பொறுப்பாளர் நியமிச்ச உடனே அவர் தான் சார் அபிஷியலா அறிவிக்கப்பட்ட மேலிட பொறுப்பாளர் தேர்தலுக்காக. அவர் நேரடியா வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை தானே சார் அறிவாலயத்துல சந்திச்சுட்டு போனாரு, திமுக தலைவர் தானே சார் சந்திச்சுட்டு போனாரு. இன்னைக்கு KC Venugopal வராருங்கிறதே ஒரு வெளியில் சொல்லப்படுகிற செய்தி தான். அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது இருக்கா? அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஒண்ணும் இல்லை. அப்ப அவர் வராருங்கிறதே அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இல்லைன்னா அவர் யாரை சந்திக்க போறாருங்கிறதுக்கு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இருக்க போதா? இல்ல. பலரும் பலரை சந்திக்கலாம். KC Venugopal சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம், விஜயை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். அது இல்லைன்னா என்னால மறுக்க முடியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்குள்ள அப்படி ஒரு லேயர் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத நாம பாக்குறோம் கண் கூட. காங்கிரஸ் கட்சி தலைவர்களே பேசுற காட்சியை பாக்குறோம். ஆனா அது வந்து அதிகாரப்பூர்வமா இல்லையே. அதிகாரப்பூர்வமா யாரு அறிவிக்கணும்? அகில இந்திய தலைவராக இருப்பவர் அறிவிக்கணும். மல்லிகார்ஜுன கார்கே சொல்லிட்டாரா? இல்ல இங்க இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சொல்லிட்டாரா? அப்போ இது என்னன்னா திமுகவோடு கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அதை தான் நினைக்குது, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அதை தான் நினைக்குது. இடையில் இருக்கிற அந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அந்த கோஷ்டிகள், இது ஒரு பக்கம் விஜய்க்கு போகலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம்ன்ற அவர்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்துகிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். காங்கிரஸ் 100 விழுக்காடு திமுக கூட்டணியில தான் கண்டெஸ்ட் பண்ணும் எலெக்ஷன்.
சார், குழு அந்த அமைக்கப்பட்டிருந்த குழு வந்து முற்றுப்புள்ளி வைத்திருந்தாலும் இந்த சர்ச்சைக்கு, அதன் பிறகாக ராகுல் காந்தியினுடைய ஒன் ஆஃப் the strategist என்று சொல்லக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜயை சந்திக்கிறாரு. இதெல்லாம் ஒரு இணக்கமான ஒரு போக்கை வந்து ஏற்படுத்துமா? இப்படிலாம் வந்து பொது வெளியில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் இல்ல திமுக வந்து எங்களை முறையா எங்களை வந்து அனுசரிக்கணும், இல்லைன்னா வந்து நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி நீங்க எதிர்கட்சியா உட்காந்துருவீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பொது வெளியில வைக்கிறாங்க இல்லையா கருத்து. இது இந்த குழுவே அமைத்தாலும் அதையும் தாண்டி தொண்டர்கள் மத்தியிலையும் வந்து ஜெல்லாகணும் இல்லையா? இப்ப நம்ம ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை சொல்லிட்டு இருக்கிறோம், இப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணியும் ஜெல்லாகணும் இல்லையா? இப்படி பொது வெளியில ஒரு கருத்தை சொல்லிட்டு இல்ல நான் அபிஷியலா நான் ஒரு குழுவை போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா,
அதாவது திமுக என்பது ஒரு ஜனநாயக பேரியக்கம். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன். அது உச்சபட்ச ஜனநாயகத்தை பாதுகாக்குங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி கட்சிகள் அவ்வப்போது அந்த ஜனநாயகத்தை குத்தி கிழிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்க. கத்தி எடுத்து சும்மா குத்தி குத்தி பாக்குறது. குத்துன பிறகு ரத்தம் வரும்ல, இல்ல சார் நான் குத்துதான்னு பார்த்தேன் சார், அது ரத்தம் வந்துச்சு சார், சாரின்னு சரின்னு சொல்லி அவங்களும் தையலை போட்டுக்குவாங்க. இதுதான் வழக்கமாக நடக்கும். நீங்க காங்கிரஸ் மட்டும் இதுல வைக்காதீங்க. விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் இப்படி கூட்டணியில் அங்கம் வகிக்கிற எல்லா கட்சியும் இதுக்கு பொருத்தம். ஒண்ணும் வேணாம் சார். இன்னைக்கு விசிகா ஒரு அரசியல் கட்சி என்கிற அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையத்துல பெற்றிருக்கு. 2 நாடாளுமன்ற உறுப்பினர், 4 சட்டப்பேரவை உறுப்பினர். இது யாருனால நடந்தது? திமுக கூட்டணியில் அங்கம் வகித்ததுனால நடந்தது. இதை வந்து அண்ணன் திருமாவே பல நேரங்களில் பெருமைப்பட மேடைகள்ல பேசியிருக்காரு. நான் சொன்ன கருத்து இல்லை இந்த கருத்து. ஆனா ஆதவ் அர்ஜுன் ஒரு மெட்டீரியலை வச்சுக்கிட்டு விசிகா தன்னுடைய அபிலாஷைகளை எல்லாம் வெளிப்படுத்தியதாகத்தானே வெளியில பொருள் கொள்ளப்பட்டது. எவ்வளவு நெடிய அவகாசம் ஆதவ் அர்ஜுன் மீது நடவடிக்கை எடுத்துக்கிட்டார் அண்ணன் திருமா. சார், ஒரு எதிர்கருத்து எந்த கூட்டணியில் நீங்க அங்கம் வகித்து அங்கீகாரம் பெற்றீங்களோ அந்த கூட்டணி குறித்த ஒரு எதிர்கருத்து வருதுன்னு உடனே கூப்பிட்டு ஆஃப் பண்ற இடத்துல ஒரு தலைவர் இருக்கிறாரா இல்லையா? ஆனா ஆஃப் பண்ணலையே, பேசுற வரைக்கும் பேச விட்டாரு, கடைசி நிமிடம் வரைக்கும் பேச விட்டு அதுக்கப்புறமா நான் பல்ல புடுங்கிடுறேன்னு சொல்லி பல்ல புடுங்கிறதுங்கிறது ஒரு எதிர்ப்பை திமுகவுக்கு பதிவு செய்வதற்கு ஒரு டூல் கிடைச்சிச்சுன்னு அந்த டூலை மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியும்னு தான் நினைச்சிச்சு. ஆனாலும் முதலமைச்சர் தாய் உள்ளத்தோடு நடந்துகிட்டார். விசிகா மீது எந்த வன்மத்தையும் வெளிப்படுத்தல, எந்த வருத்தத்தையும் அவர் தலைவரிடத்துல சொல்லல. மதிமுகவுக்கு இன்னைக்கு ஒரு எம்பி, நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த கட்சிக்கு திருச்சி போன்ற இடத்துல கடந்த காலத்துல எல்ஜி எல்லாம் இருந்தாரு. இன்னைக்கு வைகோவுடைய மகன் எம்பி ஆக முடியுமா? அதுவும் திருநாவுக்கரசர் எம்பியாக இருந்த இடத்துல திருநாவுக்கரசருக்கு சீட்டு கொடுக்காம வைகோவினுடைய மகனை எம்பி ஆக்குனது யாரு? அதுவும் ஒரு தனி சின்னத்துல வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கையை விதைத்தது யாரு? திமுக தானே. ஆனா இப்ப பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்களே, பேச்சுவார்த்தை நடத்திட்டு கடைசியா இப்ப வந்து திமுக கூட்டணியில தான் நாங்க அங்கம் வகிக்கிறோம்னு அவரோட கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கிற வைகோ அறிவிச்சுட்டு போறாரு. அப்ப இவ்வளவு டேமேஜ் நீங்க பண்ணிட்டு டெய்லி ஒன்றிய அமைச்சர் ஒருத்தரை போய் டெல்லியில சந்திச்சுக்கிட்டு நாங்க இங்க கூட்டணியில இருக்கோம் கூட்டணியில இருக்கிறோம்னா என்ன மெசேஜ் நீங்க சொல்ல வர்றீங்க? கேட்டா எங்க தொகுதிக்காக கூகா செல்வம்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார் சார். அவர் போய் டெல்லியில பாஜகவுடைய தலைவர்களை சந்திச்சுட்டு வந்தார்.
தௌசண்ட் லைட்ல.
அமித்ஷா கூட சந்திச்சாரு. எதுக்கு போய் சந்திச்சீங்கன்னு கேட்டதுக்கு, மின் தூக்கி வேணும் என் தொகுதியில, ஆயிரம் விளக்கு தொகுதியில, அந்த மின் தூக்கி கேட்கறதுக்காக நான் போனேன்னாரு.
<laughs>
அந்த மாதிரி டெய்லி வைகோவோட மகன் ஒரு ஒன்றிய அமைச்சரை போய் சந்திச்சுட்டு ரோடு போட சொன்னேன், வீடு கட்ட சொன்னேன், அதை செய்ய சொன்னேன், இதை செய்ய சொன்னேன்றாரு. இதெல்லாம் பாஜகவோடு நாங்கள் இணக்கமாக இருக்கிறோங்கிற ஒரு அனுகூலத்தை வெளிப்படுத்துறது. ஆனா திமுக எதிர்வினை ஆற்றிச்சா? இப்ப கூட அவர் தொடங்குகிற நடைப்பயணத்தை துவக்கி வைக்க வர்றேன்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு.
ஆமா.
மதுவை எதிர்த்து நடைப்பயணம், மதுவை எதிர்த்து யாரை விமர்சிக்க போறீங்க?
திருச்சியில போது. ம்.
இப்ப யாரை விமர்சிக்க போறீங்க?
ம்.
யார் தடை செய்யணும்?
ம்.
அதை தடை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் பல கட்டங்களாக ஆய்வு செய்யப்படுதுன்னு முதலமைச்சர் சொன்ன பிறகு மதுவுக்கு எதிராக நான் நடைப்பயணம் போறேன், மதுக்கடையை மூடணும்னு அவரையே போய் கூப்பிட்டு வர்றாரு.
ம்.
ஆனாலும் அவர் தாயுள்ளத்தோடு வர்றாரு.
இல்ல இதே தான் நடத்தினாரு சார்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்ல சார், அதாவது திருமா நடத்தியது என்பது நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. அவர் நடத்தியது ஒரு பொது அடையாள மாநாடு, இவர் நடைப்பயணம், ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்கு. அந்த மாநாட்டுக்கும் போய் அழைப்பு விடுத்தாரு, அதுல போய் RS Bharathi பங்கேற்றாரு. RS Bharathi இந்த அரசில் எந்த தொடர்புல இருக்காரு சொல்லுங்க? RS Bharathi இந்த அரசுக்கு என்ன தொடர்பு?
ம்.
திமுகவுக்கு அவர் அமைப்பு செயலாளர், அது வேற. ஆனா நீங்க அழைக்கிறது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை. எதிர்கட்சிகள் சிரிக்க மாட்டாங்களா? எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு அமையாதா? இங்க பாருங்க, அதிகாரத்தை கையில வச்சுட்டு ஒரு கையெழுத்து போட்டா மது விலக்கை ஒரே நாள்ல அமல்படுத்த முடியும். இவர் வந்து மதுவுக்கு எதிராக நடைப்பயணத்தை துவங்கி வைக்கிறாரு. இது யாரை ஏமாத்துற வேலைன்னு கேட்பாங்களா இல்லையா? இப்ப எதுக்கு இந்த நடைப்பயணம்? இந்த நடைப்பயணம் போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்ப எதிர்கட்சிக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குற வேலையை நீங்க செய்றீங்க. ஆனாலும் தாயுள்ளத்தோடு முதலமைச்சர் வர்றாரு. இது ஒரு பக்கம் மதிமுகவுடைய கதையா. அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்றைக்கு இந்தியா அளவுல எங்கேயுமே இல்லாம போயிட்டாங்க சார். எங்கேயுமே இல்லை சார். அவங்க பல இடங்கள்ல கம்யூனிஸ்ட் களத்தை இருந்துச்சு. மேற்கு வங்கத்துல ஜோதிர்மாய் பாசு இருந்து கோலோச்சிய இடம், அது பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைமை பீடம் என்று சொல்லப்பட்ட இடம். இன்னைக்கு அதுவே தகர்ந்துருச்சே. அதை விடுங்க, காங்கிரசுக்கு எப்படி பங்கு இருக்கோ கேரளாவுல ஒரு மாநகராட்சியை பாஜக கைப்பற்றுவதற்கு அதே பங்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு இருக்கு sir. Marxist communist ruling party sir. இன்னைக்கு களத்தை இழந்துருச்சு சார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்கே கம்யூனிஸ்டுகளும் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற முடியும் என்கிற நிலை திமுக கூட்டணியில் அங்கம். சார், நான் இதெல்லாம் ஏதோ திமுக இவர்களுக்காக செய்திருச்சுன்னு சொல்லல, மியூச்சுவல் கன்சர்ன் தான்.
ம்.
இவர்களாலும் திமுக பயன்பெற்றது, திமுகவாலும் இவர்கள் பயன்பெற்றார்கள். ஆனா இது அதிமுகவுக்குள்ள இருந்தா நடந்திருக்குமா யோசிச்சு பாருங்க.
படஸ் ம்.
திமுகவுக்குள்ள இருந்ததுனாலதான் நடந்தது. அப்ப கூடுதல் வெயிட்டேஜ் திமுகவுக்கு தானே இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? எங்களுக்கு கடந்த முறை போட்டியிட்ட இடங்களை விட கூடுதலான இடங்களை தர வேண்டும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் சரித்திரத்திலேயே இத்தனை கட்சிகளை கூட்டணிக்குள் வைத்திருந்த பெருமை இப்பதான் சார் திமுகவுக்கு இருக்கு.
ம்.
அதிமுக கூட இப்படி இத்தனை கட்சிகளை வச்சுக்கிட்டது இல்லை. எவ்வளவு கட்சி பட்டியல் போட்டா 15 கட்சி இருக்கு சார் திமுக கூட்டணியில. இந்த 15 கட்சிக்கும் இடமளித்து தேர்தலில் போட்டியிட வைக்கணும்னா திமுக எத்தனை இடத்துல போட்டியிட முடியும்?
ம்.
இதை உணர்ந்து கொண்டு பேசணும்ல கம்யூனிஸ்டுகள். ஆனா தீர்மானம் போடுறாங்க, நாங்க வந்து கடந்த முறை போட்டியிட்ட இடங்களை விட கூடுதலான இடங்களை கேட்போம்னு.
ம்.
மதிமுகவுக்கு களத்துல ஆளே இல்லை, நாங்க 12 தொகுதியை கேட்போம்னு தீர்மானம் போட்டாங்க பொதுக்குழுல. அதுக்கப்புறம் அதை கேட்டதுக்கு வைகோ இல்ல நாங்க தீர்மானம் எல்லாம் போடலன்னு முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டாரு. இப்படி கூட்டணியில் இருக்கிற எல்லோருமே ஒரு நெருக்கடி கொடுத்தாலுமே கூட திமுக அதை தாயுள்ளத்தோடு, இந்த குழந்தைகள் வந்து செல்ல அத்துமீறல்ல ஈடுபடும் போது தாய் எப்படி தட்டி கொடுத்து அதை அரவணைப்பாரோ அது போன்ற ஒரு அரவணைப்பை தான் திமுக செய்யுது. அதனால இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்ல, எல்லா கட்சிக்கும் பொருந்தும். இது கீழ்நிலையில நீங்க கேட்டீங்க, ரொம்ப அழகா கேட்டீங்க. இப்படி எல்லாம் ஒரு சர்ச்சைகள் உருவானா கீழே இந்த கூட்டணி ஜெல்லாகுமா சார்? கண்டிப்பா ஜெல்லாகும் சார். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமே ஒரு தார்மீக ஜனநாயக பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது ஒன்றியத்தில் இந்த அரசை வீழ்த்திட வேண்டும். ஒன்றியத்தில் மோடி அமித்ஷா கும்பலை வீட்டுக்கு அனுப்புனாதான் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை பாதுகாக்கப்படும்னு எந்த அளவுக்கு உறுதியாக இந்த கட்சிகள் நம்புதோ, அதே போல தமிழ்நாட்டில் இவர்களுடைய கரங்கள் மறைமுகமாக கூட வந்துவிடக் கூடாதுன்னு இந்த கட்சிகள் நினைக்குது. அப்ப இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து திமுகவோடு சேர்ந்து தாங்களும் பிரதிநிதித்துவம் பெற்று திமுகவை அதிகாரத்தில் அமர்த்துவதுதான். இந்த பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு. ஆனா என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம ஏன் வெறுமனே சீட்டு வாங்கணும், கொஞ்சம் டிமாண்ட் பண்ணி கூடுதல் சீட்டை வாங்கிக்குவோமேன்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதானே தவிர மத்தபடி களத்துல செயல்பாட்டுல எந்த விதமான இதுவும் கிடையாது, சுணக்கமும் கிடையாது. ஒண்ணும் இல்ல, நாளைக்கு காங்கிரஸ்காரங்களே கூப்பிட்டு களத்துல நிறுத்துங்களேன், இதே வேகத்தோடு தான் பேசுவாங்க. திமுக மீது அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. நாளைக்கு பிரச்சனைன்னு வந்துட்டா களத்துல திமுகவோடு சேர்ந்து நிற்பார்கள் காங்கிரஸ். அதனால இந்த புரிதலோடு இந்த கூட்டணி இருக்கு. அங்க இருக்கிற மாதிரி இல்ல, அங்க புரிதல் இல்லாத கூட்டணி, இங்க புரிதலோடு இருக்கு. இங்க யாராவது சொல்றாங்களா மதிமுகவை வெளியேற்றிருங்க, மதிமுக சேரக்கூடாது, கம்யூனிஸ்ட் சேரக்கூடாது, விசிக சேரக்கூடாதுன்னு யாராவது சொல்றாங்களா? ஒரு கூட்டணிக்குள்ள இன்னொரு கூட்டணி. அங்க அப்படி இல்ல. டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி வேணாங்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் வேணாங்கிறாரு, ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி வேணாங்கிறாரு. இப்படி ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக இருந்தது. நான் முடிவே சொல்ல மாட்டேங்கிறாங்க பிரேமலதா. யார்கிட்ட கட்சி இருக்குன்னே சொல்ல மாட்டோம் நாங்கிறாரு அன்புமணியும் ராமதாசும். இப்படி பிரச்சனைகள் இருக்கு. இங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்ல. அதனால களத்துல இது எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. தேர்தல் வரை கூடுதல் இடங்களை பெறுவதற்கான சர்ச்சை பேச்சுகள். ஆனாலும் இந்த பேச்சுகள் ஆரோக்கியமானது அல்ல என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிக நன்றிகள்.
நன்றி.